Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். தெற்கேசியாவிலே முதல் முறையாக ஃபார்முலா ரேஸ் ஆனது நம்ம chennai யில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது வந்து இப்போ அமைச்சர் udhayanidhi stalin அவர்களுடைய தலைமையில நடைபெற்றிருக்கு. இப்போ இளைஞர்களும் சரி, இந்த ரேஸை ரொம்ப விரும்புகிறவங்களும் சரி, இந்தியாவிலே முதல் முறையாக நடக்கிறதுனால ரொம்ப ஆர்வத்தோட வந்து பார்க்குறாங்க, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக வரவேற்கிறாங்க இந்த ஒரு விஷயத்தை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல் முறையாக நடந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். இருங்காட்டுக்கோட்டை இருக்குது பூந்தமல்லி தாண்டி. ஆசியாவிலேயும் ஆசியாவில் இருக்கிற கா கார் ரேஸுக்கான மைதானம் அது. அதில் ரேஸ் நடந்துக்கிட்டு இருந்தது. அதை வந்து இந்த கொரோனா டைமில் எல்லாமே நின்று போச்சு. எல்லாம் எப்படி எல்லாம் நின்றுச்சோ அதே மாதிரி இதுவும் நின்று போச்சு. அப்போ ரொம்ப ஃபேமஸ், நாங்கள்லாம் அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி ரெட் ஹில்ஸுக்கிட்ட நடந்தது. ரெட் ஹில்ஸுக்கிட்ட நடந்து அதுக்கப்புறம் தான் அவங்க கேட்டு கா அந்த ரேஸ்க்குள்ள இவங்க கேட்டு இன்டர்நேஷ்னல் ரேஸ் இவங்க கேட்டு இருங்காட்டுக்கோட்டையில் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு நம்ம தயார் பண்ணிட்டோம். தயார் பண்ணி வச்சுருந்தோம். அங்கே அந்த ரேஸ்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ரேஸு. இது ரோட்லேயும் நடந்து ட்ராக்லேயும் நடக்கும். அது மாதிரி ரேஸ் இது. அது வந்து ஒருவேளை தெற்காசியாவில் முதல் முறையாக இருக்கும். இன்றைக்கி கார்கள்லாம் வந்து நீங்கள் ஒரு காலத்தில் கொ குதிரைகளும் யானைகளும் இருந்தது. அதனால் குதிரை சவாரியில் யார் பந்தயம் வச்சு நீங்கள் பந்தயம் நடத்திக்கிட்டு இருந்தீங்க. ரதங்கள் இருந்தது, ரதங்களை வச்சு பந்தயங்கள் நடத்திக்கிட்டு இருந்தீங்க. அது மாதிரி தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக்கில் நடக்கிற போட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் கிரேக்க கிரேக்க நாட்டில் தான் ஒலிம்பிக் ஆரம்பிச்சது. அவங்க போர்க்களத்தில் பயன்படுத்தின ஆயுதங்களுக்கான போட்டியாக தான் அதை வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வில் வித்தை, டிஸ்கஸ் த்ரோ, தட்டு எறியறது, ஈட்டி எறியறது, குண்டு வீசுறது, அந்த ச சங்கிலில் கட்ட கு குண்டை வீசுறது, இதெல்லாம் எங்கே நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம்? அன்றாடம் நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம்? ஓட்டப்பந்தயம், இருபத்தஞ்சி மைல் ஓடுறது, ஹை ஜம்ப் தாண்டுறது, ஹை ஜம்ப்பு இதெல்லாம் இது இருக்குது. இந்த குண்டு எறியறது, இந்த இதெல்லாம், இந்த ஈட்டி எறியறது, இதெல்லாம் இன்றைக்கி ஏது எங்கே இருக்குது? ஏட்டி ஈட்டி யார் எறிகிறா? அந்த ஷார்ட் புட் யார் போட்டுக்கிட்டு இருக்கிறா? ஜாவலின் த்ரோ, இது ஹேமர் த்ரோ யார் பண்ணிக்கிட்டு இருக்கிறா? டிஸ்கஸ் த்ரோ யார் பண்ணுறா? அன்னைக்கு இருந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த போர்க்களத்துக்கு தயாராகணுங்கிறதுக்காக அந்த ஒலிம்பிக் நடத்தினாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்டலை கொண்டு வந்துட்டாங்க. பிஸ்டல்லாம் வந்து நீங்கள் இதில் சேர்த்தக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மல்யுத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு அப்புறம் வந்து டென்னிஸை கூட ஒரு கொண்டு வந்து ஒலிம்பிக்கில் சேர்த்துட்டாங்க. ஆக இந்த மாதிரி மாடர்னாக மாற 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 இதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கார் ரேஸுங்கிறது வந்து கார் எப்படி அன்றைக்கி குதிரை ரேஸ் முக்கியமாக இருந்ததோ இன்றைக்கி கார்கள் தான் இளைஞர்கள் பயன்படுத்துகிறாங்க, மோட்டார் பைக்கை இளைஞர்கள் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கான ரேஸ் தான் இன்றைக்கி நீங்கள் நடத்தணும். அந்த வகையில் இன்றைக்கி காலத்தோட ஓட்ட ஒழுகி இன்றைக்கி கார் ரேஸ் நடக்குது. எல்லா இளைஞர்களும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் இதில் என்னன்னா இந்த கார் ரேஸை வந்து ரேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரோட்டில் இந்த பசங்க பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அதை பார்த்துக்கணும்.
மற்றபடி கார் ரேஸு எங்கள் காலத்துலலாம் நடந்தது. அப்போ வந்து அங்கீகாரம் பெறாத கார் ரேஸ்லாம் நடந்தது. ஒரு தடவை நடந்தபோது ஜெமினி கணேசன் சாவித்திரி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு சாவித்திரி செகண்ட் வந்தாங்க. லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் ஓட்டி அவங்க செகண்ட் வந்தாங்க. அது மாதிரிலாம் இருந்தது. நிறைய போட்டிகள்லாம் நடந்துக்கிட்டு, அதாவது கொரோனா டைமில் இதெல்லாம் நின்று போச்சு. பட் இந்த மாதிரி ரோட்லேயும் ட்ராக்லேயும் நடக்கிற ஈவெண்ட் வந்து ஃபஸ்ட்டு டைம் நடக்குது.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ அமெரிக்கா பயணமானது மேற்கொண்டு இருக்காங்க. ஒரு பதினெட்டு நாள் பத்தொம்போது நாள் பயணமானது போய் முதலீட்டாளர்களை வந்து சந்திக்கிறதுக்காக போயிருக்காங்க. மேலும் ஒரு தொள்ளாயிரம் கோடி வரைக்கும் வந்து இன்வெஸ்டர்ஸ் மூலியமாக நாங்கள் வந்து பெற்றிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து நம்ம இப்போது வந்து ஊடகங்களில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வெற்றிகரமாக அமையட்டும். ஒரு இது இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் என்னன்னா, எல்லா தொழிலுமே ந உளுந்து போயிருக்கு. தொழில் வளர்ச்சிங்கிறது ஏறத்தாழ எந்த நாட்டிலையுமே இல்லை, உலகம் முழுவதுலையும். ஏன்னா அந்த அறிவியல் வளர்ச்சியில் இன்றைக்கி எந்த தொழில் நடக்குங்கிறதே தெரியல. இப்போ நான் வந்து ஒரு பொறியியல் கல்லூரியில் இருக்கேன். பொறியியல் கல்லூரினாவே மூணு கோர்ஸ் தான் இருந்தது ஆரம்ப காலத்தில். மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல், இது மூணு தான் இருந்தது. இன்றைக்கி மெக்கானிக்கல்லையும் சிவில்லையும் எங்கள் கல்லூரியில் ஒருத்தர் கூட சேரல. ஏன்னா அன்றைக்கி இருந்த மெக்கானிக்கல் வந்து எந்திரங்கள் வந்து அந்த எந்திரத்துக்கான படிப்புகள் எலக்ட்ர இது பெட்ரோல் பேஸ்டு டீசல் பேஸ்டாக இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. தொழிலே வேறையாக மாறி போச்சு. மெக்கானிக்கலுக்கு யாரும் வரமாட்டேன்ட்டாங்க, சிவிலுக்கு யாரும் வரல. கட்டடங்கள் வந்து இன்றைக்கி தேவைப்படாத நிலைமைக்கு போயிடுச்சு. இன்றைக்கி அன்னைக்கு கட்டின மாதிரி கட்டடங்கள்லாம் இப்போ இல்லை. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கட்டடம் கட்டி ரியல் எஸ்டேட் விளம்பரம் எப்படி வருது பாருங்கள். ஏன்னா யாரும் வாங்கிறதுக்கு இல்லை. கூட்டு குடும்பமெல்லாம் இருந்த காலத்தில் உங்களுக்கு வீடு தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கி தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் ஒண்டி ஒண்டியாக போகிறதுக்கு வந்து ஃப்ளாட்டு போதும் அது போதுன்ற நிலைமைக்கு போயிட்டு இருக்கும்போது வீடுகள் தேவையெல்லாம் கட்டுற மா மெத்தடெல்லாம் மாறி போச்சு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அமெரிக்கா இன்றைக்கி வந்து தொழில் துறையில் கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. இது எதனால் சொல்கிறேன்னாக்கா, அமெரிக்காவில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பல இளைஞர்கள் இன்றைக்கி திரும்பி வந்துட்டாங்க. அந்த கம்பெனியெல்லாம் மூடிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவில் போய் இவர் என்ன பெருசாக கொண்டு வர போகிறாருங்கிறது எனக்கு தெரியல. பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கார் கம்பெனிகள்லாம் இருந்தது. அதில் இந்த ஹோண்டா கார் இதெல்லாம் அவங்க ஆல்மோஸ்ட் இழுத்து மூடிட்டாங்க. ஹூண்டாய் இந்த மாதிரி சில கம்பெனிகள் தான் போகுதே ஒழிய கார்களுக்கு டிமாண்ட் போயிடுச்சு. ஏன்னா பெட்ரோலுக்கு மாறுறதுக்கான சூழ்நிலை அவங்களால முடியல. அதனால் அமெரிக்காவில் என்ன பெரிய தொழில் வளர்ச்சி இருக்குது, அங்கே போய் என்ன கொண்டு வர போகிறான்னு தெரியல. ஆனால் ஒரு அளவுக்கு கொண்டு வந்திருக்கேங்கிறாரு. பல பிரபல பிராண்டு கம்பெனிகள் எல்லாம் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. பார்க்கலாம் என்ன வருதுன்னு பார்ப்போம். அங்கே இருக்கிற நம்முடைய தமிழர்கள் எவ்வளோ பேர் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆனவங்க அவங்க இங்கே வரலாம், அதெல்லாம் பார்க்கலாம்.
இல்லை, எலான் மஸ்கோட பேசுகிறதாகவும் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி பிரதமர் modi அவர்கள் எலான் மஸ்க்கு கிட்ட ஒரு பிஸ்னஸ் டீல் அந்த மாதிரி பேசினது நிறைவேறலை. இந்த நிலையில இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து எலான் மஸ்க் கிட்ட போய் பேசுறதாக இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
போய் பேசித்தான் ஆகணும்.
modi யை விட இவர் கொஞ்சம் திறமையாக பேசி கொண்டு வரலாம் இல்லையா? modi எந்த ஊருக்கு கேட்டார்னு இருக்குது. இப்போது சில தொழிற்சாலைகள்லாம் வந்து கேரளாவில் வந்து அந்த தொழிற்சாலை வையின்னு சொன்னாக்கா பல கம்பெனிக்காரர்கள் பயப்படுவாங்க. ஏன்னா அது கம்யூனிச கண்ட்ரி, கம்யூனிசம் அங்கே தொழிற்சங்கம் இது பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்காரர்கள் அங்கே வரதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அது அது மாதிரி ஊரெல்லாம் இருக்குது. modi போய் எந்த ஊருக்கு கம்பெனி வையின்னு சொல்லி கேட்டாருங்கிறது இல்லை. அதே சமயத்தில் TAMILNADU வந்து உலக புகழ் பெற்றது. பல வெ வெளிநாட்டு கம்பெனிகள் நிறையா இருக்குது இங்கே. ஏற்கனவே நமக்கு இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் மிக அதிகமான வெளிநாட்டு கம்பெனிகள் இருக்கிறது TAMILNADU தான். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மரியாதை இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இங்கே வர்றாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சால் நல்லது தானே. modi க்கு அதில் லாபம் கிடைக்கும்ல. சார் எங்கள் பிரைம் மினிஸ்டரே பேசினார், அங்கே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிடும், எங்கள்கிட்ட ஒரு கம்பெனி ஆரம்பிங்கன்னு சொல்லாமில்ல. என்னுடைய கேள்வி அது இல்லை. எலான் மஸ்கே இன்றைக்கி இருக்கிற அறிவியல் மாற்றங்களுக்கு எந்த அளவுக்கு எலான் மஸ்கே தயாராக இருக்காங்கன்னு தெரியணும் இல்லை. அவர் என்ன புது தொழிலுக்கு போயிருக்காருன்னு தெரியணும் இல்லை. புதிய தொழில்களை கொண்டு வரணும். இருக்கிற தொழிலை கொண்டு வர்ற மறுபடியும் இங்கே வந்து அந்த இந்த மிஷின் எல்லாம் கொண்டு வர்றது கிரேன் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் குழந்தைங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க? அதெல்லாம் பார்க்கணும். இன்றைக்கி அறிவியல் முன்னேற்றத்துக்கு தகுந்த மாதிரி எலான் மஸ்க்கு அந்த தன்னை முன் மேம்படுத்திக்கிட்டு இருக்காரா? அப்படி மேம்படுத்திக்கிட்டு இருக்கிற தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வருவீங்களாங்க? இன்றைக்கி ஒன்று வச்சுங்கம்மா, இன்றைக்கி ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த அந்த தொழிற்சாலை வந்து உடனடியாக ஆரம்பித்து உடனடியாக பிஸ்னஸுக்கு போகணும். பத்து வருஷம் கழித்து போகலாம், அஞ்சு வருஷத்துக்கு தொழிற்சாலை அமைச்சு முடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், ப்ரொடக்ஷன் வந்து வரத்துக்கு மூணு வருஷம் ஆகும்னாக்கா அந்த ப்ராடக்ட்டுக்கு வேல்யூ இல்லாம போய்டும். இன்றைக்கி வந்து மூணாவது வருஷம் வேறு வேறு ப்ராடக்ட் வந்துடும். இன்றைக்கி இருக்கிற இது இன்றைக்கி செல்ஃபோன் இன்றைக்கி ஒரு புதுசாக போட்டிருக்காங்க. செல்ஃபோன் இனிமேல் தேவைப்படாதுன்ற மாதிரி வந்துடுது. என்னமோ ஆனியானோ என்னமோ ஒன்று போட்டிருக்காங்க. அது அந்த இதையை வேறு மாற்றிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, செல்ஃபோனுக்கு பதிலாக இந்த கண்ணாடியில் ஒரு இதை சிப்பை மாட்டிட்டா நீங்கள் பேசுகிறது பூரா இதிலேயே போய்ட்டு நீங்கள் வேணுங்கிறதெல்லாம் கண்ணாடி வழியாக பார்த்துக்கலாங்கிறான். செல்ஃபோன் தேவையில்லை. அதை அதை தட்டிக்கிட்டிங்கன்னா அந்த கண்ணாடியே வந்து ஒரு ஸ்க்ரீனாக மாறிடுது. த்ரீ டைமென்ஷனில் பார்க்கலாங்கிறான். ஆக நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு செல்ஃபோனை தயாரிக்கிற தொழிற்சாலை நீங்கள் கொண்டு வரும்போது கண்ணாடி தொழிற்சாலை வந்துட்டுருக்கும், உங்கள் இந்த தொழிற்சாலை போயிடும். இந்த கண்ணாடி தொழிற்சாலை வர்றதுக்குள்ளார காதில் இருக்கிற மிஷினை வச்சுக்கிட்டு பார்த்துடலாங்கிற மாதிரி வந்துடும். இன்றைக்கி வந்து உலகம் பயங்கரமாக போயிட்டுருக்குது. எது எந்த ஒரு இதுக்குமே நிச்சயம் சொல்ல முடியல. அந்த மாதிரி மாறிட்டு இருக்குது. அதனால் போயிருக்காரு, நல்லபடியாக வரலாம். அந்த தொழில்கள்லாம் உடனடியாக வந்து உடனடியாக நிறைவேற்றினா தான் அதில் நமக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். முதலீட்டாளர்கள் வர்றாங்க போகிறாங்கங்கிற ஒரு கே இருக்குது. இதுவரையிலும் வந்த முதலீட்டாளர்கள் என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. அது எல்லோரும் கேட்குற கேள்வி தான், நானும் கேட்குறேன். இதுக்கு முன்னாடி நடந்த இதில் வந்து எவ்வளோ ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வந்ததாக சொன்னீங்க. அந்த அந்த தொழில் அதுக்கான ஆரம்ப அடையாளங்கள் எதுவுமே நம்ம பார்க்கலையே. அதே அதுக்கு பதில் சொல்லணும். ஸோ இப்போ புதுசாக கொண்டு வரது எல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ முதலீட்டாளர்கள் காசு கொடுத்துருக்காங்க, கண்ணில் க ஒன்றும் தெரியல. இல்லை அது தெரியணுமில்ல. அப்போ தான் அதுக்கான பலன்கள் இருக்கும். இப்போ வந்து இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலும் கவர்ச்சி திட்டங்கள் நிறையா இருக்குது. இலவச பஸ் பாஸு, இலவச உணவு திட்டங்கள், இலவச கல்லூரி கட்டணங்கள், இந்த மாதிரி என்னென்னமோ இலவசங்கள் கொடுத்துட்டு வர்றீங்க. தொழில் வளர்ச்சிக்கான ம இதை என்ன பண்ணீங்கன்னு இதுவரையிலும் தெரியலையே. இந்த மூணு வருஷம் ஆட்சியில் அதை காணுமே. நான் நான் என்னை பொறுத்தவரை நான் தயவுதாட்சியனால தான் பேசுகிறேன். தொழில் வளர்ச்சி வேலை வாய்ப்புன்னு நம்ம எதுவும் பார்க்கலையே.
இது வரைக்கும் எந்த ஒரு முதலமைச்சரும் வந்து செய்யாததை இப்போ ஸ்டாலின் அவர்கள் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
மக்களுக்கு திருப்தியாக இருக்குதுமா? அதான் கவர்ச்சி திட்டங்கள். நீங்கள் பெண்கள்கிட்ட போய் ஸ்டாலின் எடுத்து பேசுனீங்கன்னா உதவிடும். ஏன் எங்களுக்கு பஸ் பாஸுக்கு கொடுத்துருக்காரு, வீட்டு செலவுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, இன்னும் என்ன வயா பண்ணுவாருன்றாங்க. நம்ம அப்படி தான் பார்க்குறோம். நம்ம என்ன மீனை வந்து க குழம்பு வச்சு கொடுக்காத, மீனை எப்படி பிடிக்கிறதுன்னு கற்றுக் கொடு. அவன் மீன் பிடிச்சிக்குவான், அதை நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். நான் எப்போ பார்த்தாலும் நான் மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டு நீங்கள் திங்கிறதுலேயே இருந்துக்கிட்டு தான் நீங்கள் என்றைக்கு முன்னேறது, நீங்கள் என்றைக்கு மீன் பிடிக்கிறது? என்ன நான் வளரணுன்னாக்க எனக்கு தொழிலை கற்றுக் கொடு, தொழிலை கற்றுக் கொடுத்து தொழிலை அமைச்சு கொடு. இது அப்பஞ்சொத்தில் ச
இல்ல இப்ப எதிர்கட்சிகள்லாம் எதிர்கட்சிகள்லாம் இப்போ ஒரு விமர்சனமானது வைக்கிறாங்க. இந்த மாதிரி முதலமைச்சர் அவர்கள் வந்து அவங்களுடைய பாடி செக்கப்காக தான் இப்போ அமெரிக்கா போயிருக்காங்க, முதலீட்டாளர்களை சந்திக்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் விமர்சனம் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவர் சந்தித்தது முதலீட்டாளர்கள் தான் சந்திச்சிருக்காரு. அமெரிக்காவில் அவருடைய ஃப்ரெண்ட்ஸு டாக்டர்ஸ் இருக்கலாம், அந்த டாக்டர்ஸ் அவர் பார்க்கலாம். அவர் அமெரிக்கா போனதுக்கு அங்கே வந்து பல நவீன கருவிகள்லாம் இருக்குது, அங்கே ஒரு செக்கப் பண்ணிட்டு வரலாம். என்ன இது, என்ன தப்பு இதில்? அப்போ modi வெளிநாட்டுக்கு போனதெல்லாம் செக்கப்புக்கு தான் போனார். அவ்வளோ வியாதியாக இருந்தது. நானூறு நாட்டுக்கு மேலே போனார். ஒரு நாட்டை கூட ஒரு நோயை கண்டுபிடிக்க முடியாமல் போச்சு. இப்போ நாடு நாடாக நாடு நாடாக போயிட்டு இருந்தார். இப்போ கூட போகிறாராம், அடுத்த வாரம் எதை போகிறாராம், நோய் காரணமாக தான் போகிறாரா, செக்கப்புக்கு தான் போகிறாரா? சொல்லுங்களேன். modi போனதுக்கு எந்த விமர்சனத்தையும் காணோம். அவர் போயிட்டு வந்தவருடைய பலன்கள் என்ன? அவர் பார்க்காத சந்திர மண்டலத்தையும் அங்கே செவ்வாய் கிரகத்தையும் தவிர மிச்சம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு விட்டார். அதனால் நாட்டுக்கு கிடைச்ச லாபம் என்ன? அவருடைய பயணங்களால் நமக்கு என்ன லாபம் கிடைச்சிது? சமீபத்தில் ரஷ்யாவுக்கு போனார். எதுக்கு போனார்? என்ன ஆச்சு? ஆஸ்திரியாவுக்கு போனார், என்ன பண்ணார்? என்ன கொண்டாந்தார்? எதுக்காக போனார்? யாரா கேள்வி கேட்டீங்களா? ஸ்டாலின் போனால் மாத்திரம் இத்தனாயிரம் கேள்வி. அதுக்காக நான் ஸ்டாலினை நியாயப்படுத்தலை. அந்த மாதிரி பயணமாக ஆகிடக்கூடாது. modi modi உல்லாச பயணம் மாதிரி ஒன்று ஆகக்கூடாதுங்கிறத நம்ம பார்க்குறோம். உடனே அவர் அந்த மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறது தான் முதலீட்டாளர்கிட்ட பேசுகிறது வந்து வீடியோ போடுறாரு, டிவி போடுறாரு, ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க, பத்திரிகைகளை செய்தி வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேலே என்ன பண்ணுங்கிறீங்க? அந்த ஒப்பந்தத்தையும் உங்கள் கையில் கொண்டு வந்து காட்டணுங்கிறீங்களா? பட் ஆனால் இதெல்லாம் செயல்பாட்டுக்கு வரணும். ஒப்பந்தம் போடுறது பெருசு இல்லை, செயல்பாட்டுக்கு வரணும்.
இப்போ பிரதமர் modi அவர்கள் வந்து அவர்களால தான் வந்து சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலையானது திறக்கப்பட்டது கடந்த ஆண்டு. இப்போ சிவாஜி அவர்களுடைய சிலையானது இடிந்திருக்கு. பிரதமர் modi அவர்கள் போய் சிலையிடம் போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சில அவ்வளோ மோசமாக செஞ்சுருக்காங்க, கவனித்து செஞ்சுருக்கணும்.
சிலையெல்லாம் உடஞ்சி விழுவுறது ஒரு இது அபசகுணம்னு சொல்லுவாங்க. இப்போ தேர் எடுத்துக்கிட்டு வரும்போது தேரில் தீ பிடிச்சதுன்னா அது ஒரு அபசகுணம்னுவாங்க. அந்த தேர் திருவிழாவெல்லாம் நடக்க விடாமல் நின்றுச்சுன்னாக்கா அது ஒரு அபசகுணம்னுவாங்க. அது மாதிரி இந்த சிலைகள்லாம் உடஞ்சி விழுந்ததுன்னாக்கா அதெல்லாம் ஒரு அபசகுணம்னுவாங்க. சிலைக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குதுன்னுவாங்க. அதனால தான் சில பேருடைய சிலைகளை திறக்க மாட்டாங்க. அந்த சிலைக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும். அதனால் அதனால தான் நேரு வந்து நல்லா ஜோசியம் பார்க்குறவர். தான் உயிரோடு இருந்தவரில் சிலை வைக்கிறதுக்கு அவர் அனுமதிக்கவே இல்லை. ஏன்னா சிலைக்குன்னு ஒரு ஜாதகம் வந்து அதை தன்னை பாதிக்கும்னு சொல்லி அவர் வச்சுக்கவே இல்லை. அவர் இறந்தப்புறம் தான் அவருக்கு சிலை வச்சாங்க. அதனால் சிலைகளுக்குன்னு ஒரு ஜாதகம் உண்டு. இந்த இந்த சிவாஜி சிலைகள்லாம் வைக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையோடு வைக்கணும், எச்சரிக்கையோடு வைக்கணும். சில சிலைகள்லாம் வைக்கக்கூடாதுன்னுவாங்க, சில தலைவர்கள் சிலையெல்லாம் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. அது மாதிரி இதில் வந்து சிவாஜியுடைய சிலை உண்டு, அது உடஞ்சிருக்குது. அவருக்கு அது ஏற்கனவே மைனாரிட்டி அரசுன்னு இருக்காங்க. இது மாதிரி அபசகனங்கள் பலது நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது பார்ப்போம். சிலை நல்லா செய்யலை, அதை சிற்பியை தான் பிடிச்சி உதைக்கணும். என்னை பொறுத்தவரை பகுத்தறிவாதியாக நான் பேசுகிறேன், சிலையை ஒழுங்காக செய்யலை. ஏதோ ஓ என்னம்மா காற்றுல அடித்து கீழே விழுவுறதா, தூள் தூளாக உடையிறதா, அக்கறமா ஒரு பொம்மை பொம்மை கூட அப்படி உடையாது, அந்த மாதிரி உடஞ்சி கிடக்குது. என்னத்தில் செஞ்சானுங்கன்னு தெரியல, அப்படி தூள் தூளாக உடஞ்சி கிடக்குது. உடையிறது நியாயம், ரெண்டாக உடைய இது பண்ணும், தூள் தூளாக போ டப்பா டப்பா கண்டு கிடக்குது. வெங்கல சிலைன்னு நினைக்கிறேன், அது அப்படியே போயிருக்கு. அது அந்த சிற்பி சரியாக செய்யலை, சிற்பியை தான் பிடிச்சி உதைக்கணும்.
நிறைய தகவல்களை வந்து நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.